ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, அரிசி மூட்டைகள். அப்போ அரிசி மூட்டைகள் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது வந்து மழை வந்தால் நனையும் அந்த இடத்த. அப்போ நனையுங்கும் போது நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு பாதுகாப்பான இடத்த மாற்றும் போது இப்போ அரிசி மூட்டை தூக்கிட்டு போகும்போது ஒரு சில அரிசிகளை வந்து உபரி வந்து கொட்ட தான் செய்யும். அப்படி கொட்டும் போது அதில் எறும்புகளோ புறாக்களோ காக்கைகளோ அப்படி சாப்பிட செய்யும். அப்படி சாப்பிடும்போது ஐயோ அந்த மூட்டை தூக்கிட்டு போகிறதால வந்து எறும்பு அந்த புறாக்கள்லாம் சாப்பிடுது, அதனால் மூட்டை அங்கேயே இருந்து போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா மழையில் நனைஞ்சு அந்த மூட்டை வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதுமாரி தான் நீங்கள் சம்பாதிக்கிற காசை வந்துட்டு இந்த உபரி காசு, இந்த கொட்டுற அரிசி மாதிரி தான் நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை பார்க்குறது. உங்கள் அப்பா அம்மா இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு வேலைக்கு போகணும்னா ஏன் கஷ்டமான வேலைக்கே இருக்காங்கன்னா இந்த உலகத்துக்கே நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. அதனால் வந்து 1000 பிரச்சனைகள் 1000 இன்னல்கள் வந்தாலும் அப்பா அம்மா கை விடாதீங்க. அப்படி கை விட்டீங்க அப்படின்னா பாவ கணக்கு வந்து இது 7 ஜென்மத்துக்கும் உங்களை வந்து வாட்டி வதைக்கும். இது வந்து அப்பா அம்மாவோட சாபம், கடவுள் சாபங்கிறலாம் சும்மா, அப்பா அம்மா சாபங்கிறது பெரிய சாபம். அப்புறம் நீங்கள் குன்னக்குடிக்கு போய் அன்னக்காவடி எடுத்தாலும் வந்து அந்த பாவம் போகவே போகாது. அப்பா அம்மா நல்லபடியாக பாருங்கள்.